أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். சூரா மாயிதா நம்ம தொடர்ந்து பார்த்து வர்றோம். ஆனா ஜுசு ஆறு முடிஞ்சிருச்சு, ஏழாவது ஜுசு ஆரம்பிக்குது. இதுல அஞ்சாவது அத்தியாயமான சூரா மாயிதாவோட எண்பத்தி மூணாவது வசனத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ண போறோம். வாங்க, இதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன விஷயத்த சொல்ல போறான் கேட்கலாமா? சரா ஸ்டார்ட் பண்ணுமா?
இறைத்தூதர் மீது இறக்கியருளப்பட்ட இவ்வேதத்தை அவர்கள் செவியேறும்போது சத்தியத்தை அவர்கள் அறிந்து கொண்டதன் விளைவாக அவர்களின் கண்கள் கண்ணீர் வடிப்பதை நீர் காண்கிறீர். மேலும் அவர்கள் இறைஞ்சுகின்றார்கள், எங்கள் இறைவனே, நாங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டோம். எனவே சாட்சி வழங்குபவர்களில் எங்கள் பெயர்களை வைப்பாயாக. மேலும் அவர்கள் கூறுகிறார்கள், எங்களுடைய இறைவன் எங்களை ஒழுக்க நலமுடையவர்களோடு இணைத்தருள வேண்டுமென்று நாங்கள் பேராவல் கொண்டிருக்க, அல்லாஹ்வின் மீதும் எங்களிடம் வந்த சத்தியத்தின் மீதும் எவ்வாறு நாங்கள் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்போம்? அவர்கள் இவ்வாறு கூறியதால் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனத் தோட்டங்களை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். அதில் அவர்கள் நிலையாக தங்கி வாழ்வார்கள். இதுவே நன்மை புரிவோருக்கான கூலியாகும். மேலும் எவர்கள் நம் திருவசனங்களை நிராகரித்து அவற்றை பொய்யானவை என வாதிட்டார்களோ அத்தகையோர் நரகவாசிகளே ஆவர்.
ஒரு நிமிஷம் தான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முந்திய வசனங்கள்ல சொன்னா, யாரு கிறிஸ்தவர்களாகவும் யூதர்களாகவும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களாகவும் இருந்து அல்லாஹ்வுடைய வசனங்களை மறைத்தார்களோ, அவங்க அதை மாற்றினார்களோ, சொற்ப விலைக்கு வித்தார்களோ, அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய கோபம், அல்லாஹ்வுடைய சாபத்துக்கு உரியவங்கன்னு சொன்னோம். ஆனா அதே வேதம் கொடுக்கப்பட்ட மக்கள் அவர்கள் அல்லாஹ்வை நம்பி, அவர்கள் அல்லாஹ்வின் மீது நேசம் கொண்டு அவர்கள் இபாதத்தில் ஈடுபட்ட மக்களா இருக்கும்போது அவங்க அறிஞர்களாகவும் இருக்கிறாங்க, துறவிகளா இருக்கிறாங்க, அவங்க அகந்தை கொண்டவங்களா இல்லை. இப்படிப்பட்ட மக்களை அல்லாஹ் தஆலா சொல்லும் போது சொல்றான், அந்த மக்கள் வந்து அல்லாஹ்வுடைய வசனங்களை, இந்த இறுதி வேதத்தை, இறுதி தூதரை பார்க்கும்போது அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வடிகிறத பாப்பீங்க. அவங்க அல்லாஹ் கிட்ட கையேந்தி தன்னுடைய ரப்பு கிட்ட துஆ செய்யறாங்க. எப்படின்னா, எங்கள் ரப்பே, நாங்க நம்பிக்கை கொண்டோம் யா அல்லாஹ், அதனால சாட்சி வழங்குவர்கள்ல எங்க பேரை நீ எழுதி வையா அல்லாஹ். ரப்பு கிட்ட கேக்குறாங்க பாருங்க, ரப்பனா ஆமன்னா ஃபக்துபுனா, நீ எழுதியா அல்லாஹ் எங்களுடைய பேரை, மஅஷாஹிதீன், சாட்சி சொல்லக்கூடிய அந்த மக்களோட எங்களை எழுதியா அல்லாஹ்ன்னு அந்த இடத்துல கேக்குறாங்க. மேலும் அவங்க சொல்றாங்க, எங்கள் இறைவன் எங்களுடைய ஒழுக்க நலமுடையவர்களோடு இணைத்தருளணும். யாரெல்லாம் ஒழுக்கத்தோடு வாழ்றாங்களோ, நம்பிக்கையோடு வாழ்றாங்களோ, நல்லமல்கள் செய்து வாழ்றாங்களோ, அப்படிப்பட்ட மக்களோட இருக்கணும்னு அவங்க பேராவல் கொண்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வின் மீது வந்த சத்தியத்தின் மீதும் நாங்க நம்பிக்கை கொள்ளாம இருப்போமா? நாங்க தான் வேதத்தை படிச்சிட்டோமே, அந்த வேதத்துலதான் இறுதி தூதர் வருவாரு, இறுதி வேதம் வரும்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானே, அப்படி இருக்க நாங்க எப்படி நம்பிக்கொள்ளாம இருப்போம் அப்படின்னு அவங்க கேட்டு, அவங்க சொன்ன காரணத்தினால, நம்பிக்கை கொண்ட காரணத்தினால, என்கிட்ட இப்படி துவா செஞ்சு சரணடைந்த காரணத்தினால அவங்களுக்கு ஆறுகள் ஓடக்கூடிய சொர்க்க தோட்டங்களை நான் கொடுத்துட்டேன். அல்லாஹ் சொல்றான் பாருங்க, நான் வழங்கினேன், அதுல அவங்க நிலையா தங்கி வாழ்வாங்க. நன்மை புரிவோருடைய கூலி இப்படித்தான் நல்லதா இருக்கும். நிச்சயமா அந்த நன்மை செய்யக்கூடிய ஒரு கூட்டத்துல நம்ம இருக்கணுமா இல்லையா? அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்கள் கூட்டத்தில் சேர்த்து வையா அல்லாஹ். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்ற வல்லதீன கஃபரு, இந்த சூறாவிலே இதுக்கு முன்னாடி ஒருக்கா பார்த்தோம். எனக்கு அந்த வசனத்தை பார்த்தா ரொம்ப ஷாக்கா இருந்துச்சு. அதே வசனம் திருப்பி ரிட்டர்ன் வருது பாருங்க. யாரு நம்முடைய வசனங்களை நிராகரிச்சார்களோ, பொய்ன்னு சொன்னாங்களோ, அதை பொய்ன்னு வாதிட்டார்களோ அவங்க நரகவாசி. அல்லாஹ் யா அல்லாஹ், இந்த நரகவாசியின் கூட்டத்திலிருந்து எங்களை, எங்கள் சந்ததிகளை, எங்கள் உற்றார் உறவினர்களை, எங்கள் ஊர் மக்களை, உலக மக்கள் அனைவரையும் நீ பாதுகாத்தரலையா அல்லாஹ் ரப்பே. அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி முடிக்கிறான் பாருங்க. அவங்க நரகவாசி, நரகவாசி, நரகவாசி. அந்த நரகத்தை பத்தி டிஸ்கிரைப் பண்ணி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த நரகம் அவர்களுக்கு முன்னாடி கொண்டு வந்து வைக்கப்படும், அது கொதிக்கும், அதோட இரைச்சல் சத்தம் பயங்கரமா இருக்கும். ஏ அதுல வந்து எத்தனை மலக்குகள், எழுபதாயிரம் மலக்குகள், எழுபதாயிரம் சங்கிலியில ஒரு சங்கிலியில எழுபதாயிரம் பேர் இருப்பாங்க. அது அப்படியே அதோடைய சீற்றம் வந்து அங்க கேட்குமா. யா அல்லாஹ் அந்த நரகத்துல இருந்து பாதுகாத்தல் யா அல்லாஹ். அடுத்து
இறை நம்பிக்கை கொண்டவர்களே! அல்லாஹ் உங்களுக்கு அனுமதித்த தூய பொருட்களை ஹராமானவை விலக்கப்பட்டவையாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். மேலும் வரம்பு மீறாதீர்கள். திண்ணமாக வரம்பு மீறுவோரை அல்லாஹ் நேசிக்க மாட்டான்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் நமக்கு அனுமதிச்சத அழகான முறையில நம்ம சாப்பிடணும், அதை நம்ம ஹராமிக்கிறக்கூடாது. சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவமும் இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஜைனப் ரலியல்லாஹு வீட்டுக்கு போயிட்டு வரையில தேன் சாப்பிட்டு வருவாங்க. அப்ப எல்லாரும் சேர்ந்து பேசி வச்சுக்கிட்டு, நீங்க தேனா சாப்பிட்டீங்க, அது வாசம் அடிக்குது வாசம் அடிக்குது ரொம்ப மாதிரி சொல்லுவாங்க. இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அல்லாஹ் உங்களுக்கு அனுமதிச்சதையா நீங்க ஹராமாக்குறீங்க, நோ கூடாது அப்படிங்கிற கூடிய சம்பவமும் நம்முடைய ஹிஸ்டரியில இருக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் உங்களுக்கு ஆகமாக்குனதை நீங்க விலக்கிக்கிறாதீங்க, வரம்பு மீறாதீங்க. அல்லாஹ் வரம்பு மீறவங்களை நேசிக்க மாட்டான். அப்ப நம்ம அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவங்களா இருக்கணும்டா அல்லாஹ்வுடைய கட்டளையை நம்ம மீறக்கூடாது. ஓகேமா.
அல்லாஹ் உங்களுக்கு அளித்துள்ள பொருட்களில் அனுமதிக்கப்பட்டதும் தூய்மையானதுமான பொருட்களை உண்ணுங்கள், பருகுங்கள். மேலும் எந்த இறைவன் மீது நீங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றீர்களோ அவனுக்கு மாறு செய்வதிலிருந்து விலகி வாழுங்கள். நீங்கள் செய்த வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பதில்லை. ஆயினும் நீங்கள் உறுதிப்படுத்தி செய்த சத்தியங்களுக்காக அவற்றை நீங்கள் முறித்துவிட்டால் உங்களை அவன் நிச்சயம் தண்டிப்பான். முறித்துவிட்ட சத்தியத்திற்கான குற்றப் பரிகாரம் இதுதான். நீங்கள் உங்கள் குடும்பத்தாருக்கு அளிக்கின்ற உணவுகளில் நடுத்தரமான வகையிலிருந்து பத்து வறியவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அல்லது அவர்களுக்கு ஆடைகள் வழங்க வேண்டும். அல்லது ஓர் அடிமையை விடுதலை செய்ய வேண்டும். ஆனால் இவற்றில் எதற்கும் சக்தி பெறாதவர்கள் மூன்று நாட்களுக்கு நோன்பு நோற்க வேண்டும். நீங்கள் செய்த சத்தியங்களை முறித்துவிட்டால் இதுதான் அவற்றிற்குரிய குற்ற பரிகாரம் ஆகும். எனவே உங்கள் சத்தியங்களை முறித்துவிடாமல் பேணுங்கள். இவ்வாறு தன்னுடைய சட்ட திட்டங்களை அல்லாஹ் உங்களுக்கு தெளிவாக்குகின்றான். நீங்கள் நன்றி செலுத்துபவராய் திகழக்கூடும் என்பதற்காக.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அழகா சொல்லி கொடுத்துட்டானா ரப்பு. பாருங்க, நீங்க வீணான சத்தியம் ஏதாவது செஞ்சீங்கன்னா அதுக்கெல்லாம் குற்றம் பிடிக்க மாட்டான். இப்போ ஒரு ப ஒரு இடத்துக்கு போயிட்டு வராங்க, அப்போ அவங்கள பார்த்து கேட்டா சத்தியமா போவே இல்லைம்பாங்க. இதெல்லாம் சும்மா அப்பப்ப அவர் சும்மா ஒரு விளையாட்டா செய்யறது இருக்கு, இதெல்லாம் இருக்கு அது. ஆனா ஒரு சிலர் சத்தியம் பண்ணுவாங்க, இனிமேல் அவன் படிவாசம் மவுத்து வரைக்கும் முழிக்க மாட்டேன், அவன் மூஞ்சியில முழிக்க மாட்டேன், படியில ஏற மாட்டேன், படியில ஏறாம தாண்டியா போவீங்க, இப்படி எல்லாம் சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்படி கடுமையான சத்தியத்தை பண்ணிட்டா அப்புறம் எல்லாரும் வந்து சிபாரிசு பண்றாங்க, அம்மாடி இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் உற்றார் இல்லையா, உறவினர் இல்லையா, சொந்தம் இல்லையா, அப்படி பண்ணக்கூடாது, அப்படித்தான் கோவத்துல பண்ணிட்டா என்ன செய்யறது, சரி சரி மன்னிச்சுக்கோங்க, அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அப்ப இங்க சத்தியத்தை முறிக்கக்கூடிய நிலைமை வருது. அப்படி முறிச்சா அதுக்கு பரிகாரம் என்ன? இந்த வசனத்தை எடுத்து திருப்பி படிச்சு பார்ப்போம், சரியா? இதுதான் பரிகாரம். அந்த பரிகாரத்தை செய்ய வசதி இல்லையா, மூணு நாளைக்கு நோ பாய்ச்சி வைக்கணும். அப்போ இதுதான் குற்ற பரிகாரம். இதை பேணுங்க, இது அல்லாஹ்வுடைய சட்டம். இது அல்லாஹ் உங்களுக்கு தெளிவா சொல்லி காட்டுறான். நன்றி செலுத்துபவராய் நீங்க திகழணும், நன்றி உள்ள மக்களா வாழணுங்கிறதுக்காகத்தான். அடுத்து
இறை நம்பிக்கை கொண்டவர்களே! மது, சூதாட்டம், பலிபீடங்கள், குறிபார்க்கும் அம்புகள் ஆகியவை அருவருக்கத்தக்க ஷைத்தானியச் செயலாகும். அவற்றைத் தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம்.
மது, சூதாட்டம், பலிப்பீடம், குறிப்பாக்குறது, இதெல்லாம் அருவருக்கத்தக்க சைத்தானுடைய செயல். முஸ்லிம்களா இருந்து கிளி ஜோசியத்துக்கு முன்னாடி இந்தியால போய் உட்காருவாங்க, பாத்திருக்கீங்களா? கிளிய கூப்பிட்டு சொல்லுவாரு, என்ன வந்திருக்குது எடுத்து போடுங்க, ராசி பலனை பாருங்கன்னு. முஸ்லிம்கள் கூட அங்க போய் உட்கார்றவங்க இருக்கிறாங்க. பால் கித்தாப்பு பாக்குறோம்னு சொல்லிட்டு போய் பாக்குறாங்க. என்னடா அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகா சொல்லிட்டான், இதெல்லாம் கூடாது, தப்புன்னு. படிக்கலையோ உங்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் எல்லா மக்களையும் உன்னுடைய வேதத்தை படிச்சு பார்க்கக்கூடிய விளங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை குடுறப்பே. நம்ம அல்லாஹ் இடத்துல துவா செய்வோம். இதெல்லாம் அருவருக்கக்கூடியது, இது செய்யக்கூடாது, இது செய்யாம தவிர்த்துக்கிறது தான் நீங்க வெற்றி பெறதுக்கு வழியா இருக்கும்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் அக்பர். இது வரைக்கும் அப்படி செஞ்சிருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேட்போம், நம்ம குடும்பத்தாருக்கும் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்துமா
மது மற்றும் சூதாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கிடையில் பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்தி அல்லாஹ்வை நினைவு கூர்வதிலிருந்தும் தொழுகையிலிருந்தும் உங்களைத் தடுத்துவிடவே ஷைத்தான் விரும்புகின்றான். இதற்குப் பிறகாவது நீங்கள் இவற்றைத் தவிர்த்துக் கொள்வீர்களா? அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கீழ்ப்படியுங்கள். மாறு செய்வதிலிருந்து விலகியிருங்கள். இதனை ஆணையை நீங்கள் புறக்கணித்து விட்டால் நமது தூதை தெள்ளத் தெளிவாக எடுத்துரைப்பது மட்டுமே நமது தூதர் மீது கடமையாகும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
ஓகே, இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், மது சூதாட்டம் ஆஹ் இது மூலமா உங்களுக்குள்ள பகைமை, வெறுப்பு, சண்டை சச்சரவு வர்றதைத்தான் ஷைத்தான் விரும்புறான். அது மட்டும் இல்ல, தொழுகையில இருந்து உங்களை தடுத்துறதுக்கு அதுக்காக விரும்பித்தான் அவன் இப்படி செய்யறான். நீங்க அதை எடுத்துக்கலாமா? பாருங்க, குடிச்சிட்டு வந்தா மனைவி எது, அம்மா எது, பெத்த பிள்ளை எது, கூட பிறந்த சகோதரி எது, இது எதுக்குமே தெரியாது அந்த குடிகாரனுக்கு. ஓவரான குடியில வந்திருக்கல பாருங்க, என்னென்ன பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சூதாட்டத்துல உம் கட்டுன மனைவியை வச்சு சூதாடினவன்லாம் இருக்கிறான். அதுவும் நிதானம் இழக்க வச்சிரும். அப்போ இதனால சண்டையும் பிரச்சனையும் பகைமையும் தான் உங்களுக்கு ஏற்படும். அது மட்டும் இல்லாம உங்களுடைய தொழுகையும் உங்கள்ட்ட இருந்து தூரமாக்கிரும். அதத்தான் ஷைத்தான் விரும்பி இதை கொடுக்குறான். அப்ப முஸ்லிம்களும் கூட நிறைய படிச்சவங்க பார்ட்டின்னு ஒண்ணு வைக்கிறாங்க, ஃபங்க்ஷன் ஒண்ணு வைக்கிறாங்க. அப்புறம் நிக்காஹ் அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லயும் மற்ற நண்பர்களுக்காக ஆர்டர் பண்றோம்னு சொல்றாங்க. பண்ணலாமா? கூடுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் பாருங்க, இதெல்லாம் ஷைத்தான் உடைய செயல்கள், அந்த பக்கம் நெருங்காதீங்கன்னு சொல்றான், அதை தவிர்த்துக்குங்கிறான். இதையெல்லாம் நீங்க எடுப்பீங்களா அப்படின்னு கேக்குறான். அதனால இதுல இருந்து முற்றிலுமா விலகி இருக்கணும். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் நம்ம கீழ்ப்படிஞ்சு இதுல இருந்து விலகி இருந்தா நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுப்பான். இதெல்லாம் நமக்கு தெளிவான சட்டங்கள். இதை நமக்கு சொல்றதுதான் நமக்கு தூதர் மேல கடமை. அதுக்கு மேல நாங்க பார்ட்டில அப்படித்தான் ஊத்தித்தான் அப்படித்தான் குடிச்சோம், இல்ல நாங்கெல்லாம் படிச்சோம், நாங்கெல்லாம் படிச்சவங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவன் போய் அனுபவிக்க வேண்டியதுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அடுத்து
இறைநம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் புரிகின்றவர்கள் முன்னர் எதையும் உண்டவை பற்றி அவர்கள் மீது குற்றமில்லை. ஆனால் இனி தடுக்கப்பட்ட பொருட்களிலிருந்து அவர்கள் விலகியிருக்க வேண்டும். மேலும் இறைநம்பிக்கையில் உறுதியாக நிலைத்திருப்பவர்களாகவும் நற்செயல் புரிபவர்களாகவும் இன்னும் எந்த எந்தப் பொருட்களை விட்டுத் தடுக்கப்படுகின்றனரோ அவற்றிலிருந்து விலகி இருப்பவர்களாகவும் மேலும் இறைக் கட்டளைகளை ஏற்று வாழ்பவர்களாகவும் இன்னும் இறையச்சத்துடன் நன்னடத்தை மேற்கொள்பவர்களாகவும் திகழ வேண்டும். அல்லாஹ் நன்னடத்தையுடையோரை நேசிக்கின்றான்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்படிப்பட்ட நல்ல நடத்தை உடையவர்களா எங்களை ஆக்கி வையா அல்லாஹ். ஆமீன். அடுத்து
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, இஹ்ராமுடைய நிலையில் உங்கள் கைகளும் உங்கள் ஈட்டிகளும் சுலபமாக அடையக்கூடிய வேட்டை பிராணிகள் ஏதாவது ஒன்றின் மீ மூலம் அல்லாஹ் உங்களை சோதிப்பான். மறைவான நிலையிலும் தன்னை அஞ்சக்கூடியவர்கள் யார் என்று அல்லாஹ் அறிந்து கொள்வதற்காக. இவ்வாறு எச்சரித்த பிறகு யார் அல்லாஹ் நிர்ணயித்த வரம்பை மீறுகின்றாரோ அவருக்கு துன்புறுத்தும் தண்டனை இருக்கிறது.
ஓகே, கண்டினியூ பண்ணுடா.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் வேட்டையாடி பிராணிகளை கொல்லாதீர்கள். மேலும் உங்களில் யாரேனும் வேண்டுமென்றே வேட்டையாடி பிராணியை கொன்றுவிட்டால் அதற்கு பரிகாரமாக அவர் தான் கொன்ற பிராணிக்கு சமமாக ஒரு பிராணியை கால்நடைகளிலிருந்து பலி கொடுக்க வேண்டும். உங்களில் இரு நீதியாளர்கள் அதனை தீர்மானிக்க வேண்டும். அந்த பலி பிராணி காபாவில் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். அல்லது அச்செயலுக்கு குற்ற பரிகாரமாக ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்க வேண்டும். அல்லது அதற்கு சமமாக அவர் நோன்பு நோற்க வேண்டும். தான் செய்த தீய செயலின் விளைவை அவர் சுவைப்பதற்காகவே இவ்வாறு விதிக்கப்பட்டுள்ளது. முன்பு செய்தவற்றையெல்லாம் அல்லாஹ் மன்னித்து விட்டான். எனவே யாரேனும் மீண்டும் அச்செயலை புரிந்தால் அல்லாஹ் அவரை பழிவாங்குவான். மேலும் அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவனாகவும் பழிவாங்கும் ஆற்றல் உடையவனாகவும் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், தெளிவான டிக்ளரேஷன், எதை செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்துடா.
இஹ்ராமுடைய நிலையில் நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கும் பயண கூட்டத்தாருக்கும் பயன் தருவதற்காக கடல் வேட்டையும் அதன் உண்பது அதனை உண்பதும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன. ஆயினும் நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் வரை தரையில் வேட்டையாடுவது உங்களுக்கு தடுக்கப்பட்டுள்ளது. யார் முன்னிலையில் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்க்கப்பட இருக்கின்றீர்களோ அந்த இறைவனுக்கு மாறு செய்வதை தவிர்த்து வாழுங்கள்.
ஓகே.
அல்லாஹ் கண்ணியமிக்க ஆலயமாகிய கஅபாவை மக்களுக்கு அவர்களின் கூட்டு வாழ்க்கைக்கான கேந்திரமாய் அமைத்தான். மேலும் சங்கைக்குரிய மாதத்தையும் பலி பிராணிகளையும் அவற்றின் கழுத்தில் இடப்பட்ட அடையாள மாலைகளையும் இதற்கு துணை புரியக்கூடியவனாய் ஆக்கினான். எதற்கு எனில் நீங்கள் இதனை நன்கு அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. வானங்களில் உள்ளவற்றையும் பூமியில் உள்ளவற்றையும் அல்லாஹ் திண்ணமாக நன்கு அறிகின்றான். மேலும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் நன்கு அறிபவனாக இருக்கின்றான்.
ம்.
இன்னும் நன்கு அறிந்து கொள்ளுங்கள், திண்ணமாக அல்லாஹ் தண்டனை அளிப்பதில் கடுமையானவன். மேலும் அல்லாஹ் பெரிதும் மன்னிப்பு வழங்குபவனாகவும் மாபெரும் கருணையாளனாகவும் இருக்கின்றான்.
ம்.
தூதுச் செய்தியை எடு எடுத்துரைப்பதே தூதரின் பொறுப்பாகும். நீங்கள் வெளிப்படுத்துகின்றவற்றையும் மூடி மறைக்கின்றவற்றையும் அல்லாஹ் நன்கு அறிகின்றான்.
ம்.
நபியே, நீர் அவர்களிடம் கூறிவிடும், தூய்மையானவையும் தூய்மையற்ற தூய்மையற்றவையும் ஒருபோதும் சமமாக மாட்டா. தூய்மையில்லாதவை பெருகி கிடப்பது உண்மை உம்மை வியப்பில் ஆழ்த்தினாலும் சரியே. எனவே அறிவுடைய மக்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதை விட்டு விலகியே வாழுங்கள். நீங்கள் வெற்றி பெறக்கூடும்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்றான். தூய்மையானதும் தூய்மையற்றதும் சமமாகாது. அதனால தூய்மையானதை மட்டும் நீங்க எடுத்துங்க, வாழுங்க, வெற்றி அடையலாம். தூய்மையற்றதெல்லாம் விட்டுருங்க. அடுத்து.
இறை நம்பிக்கை கொண்டவர்களே! சில விஷயங்கள் உங்களிடம் வெளிப்படுத்தப்பட்டால் அவை உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அவற்றைப் பற்றி நீங்கள் வினவாதீர்கள். ஆயினும் குர்ஆன் இறக்கியருளப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் அவற்றைப் பற்றி நீங்கள் வினவினால் அப்போது அவை உங்களுக்கு வெளிப்படையாகக் கூறப்பட்டு விடும். நீங்கள் இதுவரை கேட்டவற்றை அல்லாஹ் மன்னித்து விட்டான். அல்லாஹ் மன்னிப்பு வழங்குபவனாகவும் சகிப்புத் தன்மையுடையவனாகவும் இருக்கின்றான்.
சுப்ஹானல்லாஹ், வேதம் இறங்கிட்டு இருக்கிறதுனால அதிகப்படியா கொஸ்டின் கேட்காதீங்க, வந்துட்டா உங்களுக்கு கஷ்டமா போயிரும். அதனால இது வரைக்கும் கேட்டதெல்லாம் எல்லாம் மன்னிச்சுட்டான். அப்ப தேவையான கேள்விகளை கேட்கறதுதான் நல்லது, தேவையற்ற கேள்வியெல்லாம் விட்டுறணும் அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அடுத்து,
உங்களுக்கு முன் வாழ்ந்த ஒரு கூட்டத்தார் இத்தகைய கேள்விகளைக் கேட்டுக் கொண்டிருந்தனர். பிறகு அவற்றின் காரணமாகவே அவர்கள் நிராகரிப்பில் ஆழ்ந்து விட்டார்கள்.
ம்
பஹீரா, சாயிபா, வஸீலா, ஹாம் என்பவற்றை எல்லாம் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை. ஆயினும் நிராகரிப்போர்தான் அல்லாஹ்வின் மீது பொய்களைப் புனைந்து கூறுகின்றனர். மேலும் அவர்களில் பெரும்பாலோர் இத்தகைய மூட நம்பிக்கைகளை ஏற்றுக் கொள்ளும் அளவுக்கு அறிவற்றவர்களாய் இருக்கின்றனர்.
ம்
மேலும் அல்லாஹ் இறக்கி வைத்த சட்டத்தின் பக்கமும் இறைத்தூதரின் பக்கமும் வாருங்கள் என்று அவர்களிடம் கூறப்படுமாயின், எங்கள் மூதாதையர் எவ்வழியில் வாழக் கண்டோமோ அவ்வழியே எங்களுக்குப் போதுமானது என்று பதில் கூறுகிறார்கள். இவர்களின் மூதாதையர் எதையும் புரியாதவர்களாகவும் நேர்வழியைக் குறித்து எதையும் அறியாதவர்களாகவும் இருந்தாலுமா அவர்களை இவர்கள் பின்பற்றிச் செல்வார்கள்?
ம்
இறை நம் இறை நம்பிக்கை கொண்டவர்களே! உங்களைப் பற்றி நீங்கள் கவலைப்படுங்கள். நீங்கள் நேர்வழியில் இருந்தால் மற்றவர்களின் வழிகேடு உங்களுக்கு எந்தத் தீங்கையும் செய்திடாது. அல்லாஹ்விடமே நீங்கள் அனைவரும் திரும்பிச் செல்ல வேண்டியுள்ளது. பின்னர் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை அவன் உங்களுக்கு அறிவித்து விடுவான்.
இப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்? அல்லாஹ் இறக்குன சத்தத்தை தான் நீங்க பின்பற்றணும். உங்களுடைய மூதாதையர்கள் இந்த இதை செஞ்சாங்க, எங்க ஊர்ல இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. அவங்க ஒண்ணும் புரியாம செஞ்சிருந்தாலும் நீங்க அதை பின்பற்றுவீங்களா? உங்களை நீங்க பாருங்க, உங்களை பத்தி நீங்க கவலைப்படுங்க, வழிகளை பத்தி நீங்க பாக்காதீங்க. அல்லாஹ் அவங்கள பத்தி அவன் கேட்டுக்கிருவான், நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதான் உள்ள உங்களுக்கு அறிவிச்சு கொடுக்குறான். அதனால கவனமா இருங்க, நீங்க அவங்க இவங்கள சாக்கு போக்கு சொல்லாதீங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அடுத்து,
இறைநம்பிக்கை கொண்டவர்களே! உங்களில் எவருக்கேனும் மரண வேளை நெருங்கிவிட்டால் அவர் வஸிய்யத் மரண சாசனம் தரும் நேரத்தில் அதைப் பற்றி சாட்சியம் அளிப்பதற்கான விதிமுறை இதுவே. உங்களிடையே நீதமுள்ள இருவர் சாட்சிகளாக்கப்பட வேண்டும். அல்லது நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது மரண வேதனை உங்களுக்கு வந்துவிட்டால் உங்களைத் தவிர வேறு இருவரை சாட்சிகளாய் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவர்களைப் பற்றி நீங்கள் சந்தேகம் கொள்வீர்களாயின் தொழுகைக்குப் பிறகு பள்ளியில் அவர்களை நீங்கள் தடுத்து வையுங்கள். அவ்விருவரும் இறைவன் மீது ஆணையிட்டு இவ்வாறு கூற வேண்டும்: நாங்கள் சொந்த லாபத்திற்காக சாட்சியத்தை விற்க மாட்டோம். மேலும் யாருக்காக சாட்சி சொல்ல சொல்கிறோமோ அவர் எங்கள் உறவினராக இருந்தாலும் சரியே, அதற்காக அவருக்கு எந்த சலுகையும் காட்ட மாட்டோம். மேலும் அல்லாஹ்வுக்காக கூறும் சாட்சியத்தில் நாங்கள் எதையுமே மறைக்க மாட்டோம். அவ்வாறு செய்வோமாயின் திண்ணமாக நாங்கள் பாவிகளாகி விடுவோம்.
சுப்ஹானல்லாஹ், சாட்சிகள் விஷயத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு அழகான கட்டளைகளை சொல்லியிருக்கான், வழிமுறைகளை சொல்லியிருக்கான். இதை கண்டிப்பா பின்பற்றுறவங்க மட்டும்தான் சாட்சிக்கு போகணும், இல்லாட்டி தப்பு. அடுத்தடா
ஆனால் அவ்விருவரும் பொய் சாட்சியம் கூறி பாவத்திற்கு ஆளாகி விட்டார்கள் என்று திண்ணமாக அறியப்பட்டால் உரிமை பாதிக்கப்பட்டவர்களிலிருந்து அதிக வாய்ந்த வேறு இருவர் அவ்விருவரு அவ்விருவருடைய இடத்தில் சாட்சி கூற நிற்க வேண்டும். மேலும் எங்களுடைய சாட்சியம் திண்ணமாக அவ்விருவருடைய சாட்சியத்தை விட வாய்மையானது. நாங்கள் சாட்சியம் கூறுவதில் வரம்பு மீறவில்லை. அவ்வாறு வரம்பு மீறியிருந்தால் திண்ணமாக நாங்கள் கொடுமைக்காரர்களாகி விடுவோம் என்று அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு கூற வேண்டும்.
பாத்தியா, தப்பா சொல்லிட்டா அதுக்கு பதிலா ரெண்டு பேரு உண்மை சொல்றதுக்கு தெரிஞ்சிருந்தா வந்து சொல்லணும். ஆனாலும் அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொல்லணும். சுப்ஹானல்லாஹ். அடுத்து
மக்கள் சரியான முறையில் சாட்சியம் அளிப்பதற்கு அல்லது குறைந்தபட்சம் தம் சாட்சியங்களுக்குப் பிறகு பிறர் சாட்சியம் அளித்து தம் சாட்சியங்கள் மறுக்கப்பட்டு விடுமோ என அவர்கள் அஞ்சி உண்மையாக சாட்சி அளிப்பதற்கு இந்த வழிமுறைதான் அதிக பொருத்தமானதாகும். மேலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி வாழுங்கள், அவனுக்கே செவி சாயுங்கள். அல்லாஹ் தனது கட்டளைக்கு கீழ்ப்படியாதவர்களை நேர்வழிப்படுத்துவதில்லை. அல்லாஹ் எல்லா இறை தூதர்களையும் ஒன்று சேர்த்து உங்களுடைய அழைப்புக்கு அளிக்கப்பட்ட மறுமொழி என்ன என்று கேட்கும் நாளில் எங்களுக்கு எதுவும் தெரியாது, மறைவான உண்மைகள் அனைத்தையும் நன்கு அறிந்தவன் நீயே என்று அவர்கள் பணிந்து கூறுவார்கள்.
உம்
அல்லாஹ் இவ்வாறு கூறும் சந்தர்ப்பத்தை நினைத்து பாருங்கள். மரியத்தின் குமாரர் ஈசாவே, நான் உமக்கும் உம்முடைய அன்னைக்கும் வழங்கியிருந்த அருட்கொடைகளை நினைவு கூரும். பரிசுத்த ஆன்மாவின் மூலம் உமக்கு நான் உதவி செய்திருந்தேன். நீர் தொட்டில் பருவத்திலும் பக்குவமான வயதை அடைந்த பின்பும் மக்களிடம் உரையாடினீர். மேலும் நாம் உமக்கு வேதத்தையும் நுண்ணறிவையும் தௌராத்தையும் இஞ்சிலையும் கற்றுத் தந்திருந்தேன். மேலும் நீர் எனது கட்டளைப்படி களிமண்ணிலிருந்து பறவையின் உருவத்தைப் போல் ஒன்றை செய்து அதில் ஊதினீர். அது எனது கட்டளைப்படி உயிருள்ள பறவையாகிவிட்டது. நீர் பிறவி குருடனையும் வெண்குஷ்டன் வெண்குஷ்டக்காரனையும் எனது கட்டளைப்படி குணப்படுத்தினீர். நீர் மரணித்தவர்களை எனது கட்டளைப்படி வெளிக்கொணர்ந்தீர். மேலும் நீர் இஸ்ராயீலின் வழித்தோன்றல்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு சென்ற போது அவர்களின் சத்தியத்தை நிராகரித்து கொண்டிருந்தவர்கள் இச்சான்றுகள் தெளிவான சூனியமே அன்றி வேறில்லை என்று கூறிய வேளையில் அவர்களை விட்டு நான் உம்மை காப்பாற்றிய சந்தர்ப்பத்தையும் நினைத்து பாரும்.
சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு செஞ்ச ஒவ்வொரு நியமத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்து
மேலும் என் மீதும் என்னுடைய தூதர் மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள் என்று திருத்தொண்டர்களாகிய ஹவாரிகளுக்கு நான் உணர்த்திய போது அவர்கள், நாங்கள் நம்பிக்கை கொண்டோம், மேலும் நாங்கள் முஸ்லிம்கள் முற்றிலும் அடிபணிந்தவர்கள் என்பதற்கு நீ சாட்சியாக இருப்பாயாக என்று கூறினார்கள்.
ஹவாரிகள் இவ்வாறு கேட்டதையும் நினைவு கூறுங்கள். மரியத்தின் குமாரர் ஈசாவே, உம்முடைய இறைவனால் வானத்திலிருந்து ஓர் உணவு தட்டை எங்களுக்கு இறக்கி வைக்க முடியுமா? அதற்கு ஈசா, நீங்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாய் இருப்பின் அல்லாவுக்கு அஞ்சுங்கள் என்று பதில் தந்தார். அதற்கு அவர்கள், நாங்கள் விரும்புவது இவற்றை மட்டுமே. நாங்கள் அத்தட்டிலிருந்து புசிக்க வேண்டும். அதன் மூலம் எங்கள் உள்ளங்கள் நிம்மதி அடைய வேண்டும். மேலும் நீர் எங்களிடம் கூறியவை அனைத்து உண்மையானவை என்று நாங்கள் அறிந்து அறிந்து அதற்கு சாட்சிகளாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்று கூறினார்கள். மரியத்தின் குமாரர் ஈசா, அல்லாஹ்வே, எங்கள் அதிபதியே, வானத்திலிருந்து எங்களுக்கு ஒரு உணவுத்தட்டை இறக்கி வைப்பாயாக. அது எங்களுக்கும் எங்கள் காலத்தில் வாழ்பவர்களுக்கும் இனி வரக்கூடியவர்களுக்கும் மகிழ்ச்சிக்குரிய வாய்ப்பாகும். மேலும் உன்னிடம் இருந்து ஒரு சான்றாகவும் திகழட்டும். மேலும் எங்களுக்கு ஆகாரம் வழங்குவாயாக. வழங்குவோரில் மிகச் சிறந்தவன் நீயே என்று இறைஞ்சினார். அதற்கு அல்லாஹ், நான் உங்களுக்கு அதனை இறக்கித் தருகிறேன். ஆனால் அதன் பின்னர் உங்களில் யாரேனும் நிராகரித்தால் அகிலத்தாரில் இதுவரை யார் தன் தண்டிக்காத அளவுக்கு அவ அவரை நான் மிகவும் கண்டு கடுமையாக தண்டிப்பேன் என பதில் அளித்தான். ஆக இப்பேருதவிகள் எல்லாம் நினைவுபடுத்தி அல்லாஹ் இவ்வாறு மரியத்தின் குமாரர் ஈசாவே, அல்லாவை விடுத்து என்னையும் என் அன்னையையும் கடவுளாக எடுத்துக் கொள்ளுங்கள் என்று நீர் மக்களிடம் கூறினீரா? அப்போது அவர் பணிந்து கூறுவார், தூய்மை அனைத்தும் உனக்கே. எனக்கு உரிமை இல்லாதவற்றை கூறுவது என்னுடைய பணி அல்ல. அவ்வாறு நான் கூறியிருந்தால் அதனை நிச்சயம் நீ அறிந்திருப்பாய். என் உள்ளத்தில் இருப்பவற்றை நீ அறிவாய். ஆனால் உன் உள்ளத்தில் இருப்பவற்றை நான் அறிய மாட்டேன். திண்ணமாக மறைவான உண்மைகள் அனைத்தையும் நீ நன்கறிந்தவனாகவே இருக்கின்றாய். என் இறைவனும் உங்கள் இறைவனும் இறைவனுமாகிய அல்லாவுக்கே அடிபணியுங்கள் என்று நீ எனக்கு கட்டளையிட்டதை தவிர வேற எதையும் நான் அவர்களுக்கு கூறவில்லை. நான் அவர்களோடு இருந்த காலமெல்லாம் அவர்களை கண்காணிப்பவனாக இருந்தேன். நீ என்னை திரும்ப அழைத்து கொண்ட போது நீயே அவர்களையும் கண்காணிப்பவனாக இருந்தாய். மேலும் நீ அனைத்தையும் கண்காணிப்பவனாக இருக்கின்றாய். இப்போது நீ அவர்களுக்கு தண்டனை அளித்தால் அவர்கள் நிச்சயமாக உன்னுடைய அடிமைகளே. நீ அவர்களை மன்னித்தாலும் அப்போது நீயே யாவற்றையும் மிகைத்தவனும் நுண்ணறிவுடையவனாய் இருக்கின்றாய். அப்போது அல்லாஹ் கூறுவான், உண்மையாளர்களுக்கு அவர்களின் உண்மை பயனளிக்க கூடிய நாளாகும் இது. அத்தை இத்தகையோருக்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனங்கள் உண்டு. அங்கு அவர்கள் நிலையாக தங்கி வாழ்வார்கள். அல்லாஹ் அவர்களை பற்றி திருப்தி கொண்டான். அவர்களும் அல்லாவை பற்றி திருப்தி கொண்டார்கள். இதுவே மாபெரும் மாபெரும் வெற்றியாகும். வானங்கள், பூமி மற்றும் அவற்றின் உள்ள அனைத்து படைப்புகளின் பேராட்சி அல்லாவுக்கே உரியதாகும். மேலும் அவன் யாவற்றின் மீதும் பேராற்றல் கொண்டவனாய் இருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கடைசி ஃபுல்லா இப்ராஹிம் இத மூசா அலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்தியும் அவங்களுடைய சமுதாயம் பத்தியும் அவங்க கேட்ட அந்த கோரிக்கை பத்தியும் அல்லாஹ் தஆலா கொடுத்து அந்த கோரிக்கையை நிறைவேற்றிட்டு அதுக்கு பின்னாடி நிராகரித்தா அந்த செயல் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய தண்டனையா அமையும் அப்படிங்கிறதையும் அல்லாஹ் எவ்வளவு அழகா சொல்லி காட்டுறான் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அவங்களுக்கு கடைசியா வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், உண்மையாளர்களுக்கு உண்மை பயனளிக்கக்கூடிய அந்த நாள் இருக்குல்ல, அந்த நாள்ல அவங்களுக்கு கீழே ஆறுகள் ஓடக்கூடிய சுவனங்களை அல்லாஹ் கொடுப்பான். அவங்க அல்லாஹ்வை திருப்திப்படுவாங்க, அல்லாஹும் அவர்களை திருப்திப்படுவான். இதுதான் வெற்றிங்கிறான். அப்ப நாம இந்த வசனத்தின்படி நாம செயல்படும் போது அல்லாஹ் தஆலா கடைசி வசனத்துல என்ன சொல்றான் பாருங்க, லில்லாஹி முல்கு ஸமாவாத் வல் அர்த் வமா ஃபிஹின்ன. வானம் பூமி அதுல உள்ள அனைத்து ஆட்சிகளும் படைப்புகளின் பேராட்சியும் அல்லாஹ் கூறியதுதான். அவன் யாவற்றின் மீது பேராற்றல் உள்ளவனாக இருக்கின்றான். அப்ப அந்த பேராற்றல் மிக்க அந்த ரப்பை ஈமான் கொண்டு அவனுடைய கட்டளைகளை செயல்பட்டு அவனுடைய அழகான அந்த வழிகாட்டின்படி வாழ்ந்து சென்ற நம்முடைய தூதர், உயிரிலும் மேலான உத்தம தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழியை பின்பற்றி நாம ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்து உறுதியாக நாம நிற்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட அழகிய சுவனத்தை நமக்கும் பரிசீலிப்பான்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. யா அல்லாஹ், அப்படிப்பட்ட நல்லடியார் கூட்டத்தில் எங்களையும் எங்கள் உற்றார் உறவினர்களையும் எங்களுடைய வாரிசுகளையும் எங்கள் குடும்பத்தார்களையும் எங்கள் நண்பர்களையும் எங்கள் ஊர் மக்களையும் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் நீ ஆக்கி அருள் புரிவாயாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.